Welcome to CL Teacher channel. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 3 இயல் 3இல் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கவிதை பகுதி மழைப்பொழிவு. வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் என்ற பாடல் வரியை எழுதியவர் யாருன்னா கண்ணதாசன். சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தொடங்கும் மழைப்பொழிவு பாடலை எழுதியவர் யாருன்னா கண்ணதாசன். சாந்தமுடையவர்கள் என்னவாக உருவாகுவார்கள்? தலைவர்கள். பொறுமை எதை ஆட்சி செய்யும் என்று இயேசுநாதர் கூறுகிறார்? மண்ணையும் விண்ணையும். பொருள் ஈட்டுதலில் எவ்வழியை பின்பற்ற வேண்டும் என்று இயேசுநாதர் கூறுகிறார்? அறவழி. இறைவனின் இரக்கத்தை எவ்வாறு பெற முடியும்? பிற உயிர்களின் மீது இரக்கம் காட்டுவதன் மூலம். மனிதன் வாழ்வு பாலைவனம் போல் எப்போது மாறும்? மனிதன் ஆசையில் விழுந்துவிட்டால். மனித வாழ்வு எப்போது சோலையாக மாறும்? நல்ல உள்ளத்தோடு வாழும் பொழுது. எப்போது இதயம் மலையளவு உயரும்? போட்டிகளின்றி அமைதியாக வாழும் பொழுது. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. கண்ணதாசனின் சிறப்பு பெயர் என்ன? கவியரசு. தமிழக அரசவை கவிஞராக இருந்தவர் யார்? கண்ணதாசன். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் எது? இயேசு காவியம். இயேசு காவியத்தை இயற்றியவர் யார்? கண்ணதாசன். மழைப்பொழிவு என்னும் பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? இயேசு காவியம். சாந்தம் என்பதன் பொருள் அமைதி. மகத்துவம் என்பதன் பொருள் சிறப்பு. பேதங்கள் என்பதன் பொருள் வேறுபாடுகள். தாரணி என்பதன் பொருள் உலகம். தத்துவம் என்பதன் பொருள் உண்மை. இரக்கம் என்பதன் பொருள் கருணை. புக் பேக் கொஸ்டின், மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது எதுனா பொறுமை. சாந்த குணம் உடையவர்கள் டேஸ் முழுவதையும் பெறுவர், உலகம் முழுவதையும் பெறுவர். மலையளவு பிரித்து எழுதுக, மலை ப்ளஸ் அளவு. தன்னாடு பிரித்து எழுதுக, தன் ப்ளஸ் நாடு. இவை ப்ளஸ் இல்லாது சேர்த்து எழுதுக, இவை இல்லாது.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote e-shopping.
அடுத்து கவிதை பகுதி தன்னை அறிதல். தன்னை அறிதல் என்ற கவிதை பகுதியில் எந்த பறவை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? குயில். தன்னை அறிதல் என்ற கவிதை பகுதியின் ஆசிரியர் யார்? சே பிருந்தா. புகழ்பெற்ற பெண் கவிஞர்களுள் ஒருவர் யார்? சே பிருந்தா.
சே. பிருந்தா எழுதிய கவிதை நூல்கள் சில: மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை. தன்னை அறிதல் என்ற கவிதை பகுதி எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? மகளுக்கு சொன்ன கதை. தன்னை அறிதல் என்ற கவிதையின் உட்பொருள் என்ன? நாமும் நமது ஆற்றலை உணர்ந்து கொண்டால் வாழ்வில் சாதனைகளை புரியலாம். புக் பேக் கொஸ்டின்: கூடு கட்ட தெரியாத பறவை எது? குயில். தான் ஒரு பிரித்தெழுதுக. தான் ப்ளஸ் ஒரு. அடுத்து உரைநடை. கண்ணியமிகு தலைவர். கண்ணியமிகு தலைவர் யார்னா முகமது இஸ்மாயில். முகமது இஸ்மாயிலை மக்கள் எவ்வாறு அன்புடன் அழைத்தனர்? காயிதே மில்லத். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத் காந்தியடிகளின் எந்த போராட்டத்தில் பங்கு கொண்டார்? ஒத்துழையாமை இயக்கம். காயிதே மில்லத் எந்த கல்லூரியில் படித்தார்? திருச்சி தூய வளனார் கல்லூரி. காயிதே மில்லத் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு எதை பயன்படுத்தினார்? பேருந்து மற்றும் தொடர்வண்டி. மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் யார்? காயிதே மில்லத். இந்தியா விடுதலை பெற்ற பிறகு தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? காயிதே மில்லத். இந்தியா சீனா போர் நடைபெற்ற ஆண்டு எது? 1962. இந்தியா சீனா போரின் போது பிரதமராக இருந்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. தனது ஒரே மகனை போருக்கு அனுப்ப நேருவிற்கு கடிதம் எழுதியவர் யார்? காயிதே மில்லத். காயிதே மில்லத் சென்னை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலம் என்ன? 1946 முதல் 1952 வரை. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழுவின் உறுப்பினராக இருந்தவர் யார்? காயிதே மில்லத். காயிதே மில்லத்தை பற்றி பெரியார் எவ்வாறு சிறப்பித்து கூறுகிறார்? இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது. அவர் நல்ல உத்தமமான மனிதர். காயிதே மில்லத்தை பற்றி அண்ணா எவ்வாறு சிறப்பித்து கூறுகிறார்? தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் யார்? காயிதே மில்லத். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் பரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க காரணமாக விளங்கியவர் யார்? Quaide Millat. Book back question. Quaide Millat dash பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார். எளிமை. காயிதே மில்லத் என்ற அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? சமுதாய வழிகாட்டி.
விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஸ் இயக்கத்தில் கலந்து கொண்டார். ஒத்துழையாமை. காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் எது? நாடாளுமன்றம். எதிரொலித்தது. பிரித்தெழுதுக. எதிர் ப்ளஸ் ஒலித்தது. முதுமை ப்ளஸ் மொழி சேர்த்தெழுதுக முதுமொழி. பயணம் சிறுகதை பகுதி. பயணம் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? பாவண்ணன். கன்னட மொழியில் இருந்து பல நூல்களை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? பாவண்ணன். பாவண்ணன் எழுதிய நூல்கள் சில: வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, மீசைக்கார பூனை, பிரயாணம். பாவண்ணனின் சிறுகதைகளில் பயணம் என்னும் கதை எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? பிரயாணம். பயணம் என்னும் கதையில் மிதிவண்டி எத்தனை ரூபாய்க்கு வாங்கப்பட்டது? ரூபாய் 180. இக்கதையில் எத்தனையாவது சம்பளத்தில் மிதிவண்டி வாங்கப்பட்டது? மூன்றாவது சம்பளம். பயணம் கதையில் சிறுவனின் மாமா வீடு எங்கு இருந்தது? அரிசிக்கரையில். அடுத்தது ஆகு பெயர் இலக்கண பகுதி. ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வருவது தான் ஆகு பெயர். எடுத்துக்காட்டுக்கு தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. இதில் வெள்ளைங்கிறது வெண்மை நிறத்தை குறிக்கிறது. வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். இந்த எடுத்துக்காட்டில் இந்த வெள்ளை வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்கிறது. ஆகு பெயர் எத்தனை பெயர் சொல்லில் வரும்? 6 பெயர் சொல்லில் வரும். அவை எதெல்லாம்னா பொருள் ஆகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர். பொருளாகு பெயர் பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர் எனப்படும். பொருளாகு பெயரின் மற்றொரு பெயர் என்னன்னா முதலாகு பெயர். எடுத்துக்காட்டுக்கு மல்லிகை சூடினால் மல்லிகை என்னும் முழு பெயர் அதன் உறுப்பாகிய மலரை குறிக்கிறது. அடுத்து இடவாகு பெயர். சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. இதில் தமிழ்நாடுங்கிறது விளையாட்டு அணியை குறிக்கிறது. காலவாகு பெயர் எடுத்துக்காட்டுக்கு திசம்பர் சூடினால் திசம்பர் என்னும் காலப்பெயர் அக்காலத்தில் மலரும் மலரை குறிக்கிறது. சினையாகு பெயர் எடுத்துக்காட்டு தலைக்கு ஒரு பழம் கொடு. இது ஆளுக்கு ஒரு பழம் கொடு என்பதன் பொருள்தான். சினையின் பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது தான் சினையாகு பெயர் எனப்படும். பண்பாகு பெயர் எடுத்துக்காட்டுக்கு இனிப்பு தின்றான். இனிப்பு எனும் பண்பு பெயர் தின்பண்டத்தை குறிக்கிறது. தொழிலாகு பெயர் எடுத்துக்காட்டு பொங்கல் உண்டான். பொங்கல் அதாவது பொங்குதல் எனும் தொழில் பெயர் அத்தொழிலால் உருவான உணவினை குறிக்கிறது. அடுத்து இரட்டை கிளவி. இரட்டையாக இணைந்து வந்து பிரித்து பார்த்தால் தனி பொருள் தராத சொற்களை இரட்டை கிளவி என்பர். எடுத்துக்காட்டுக்கு விறுவிறு, கலகல, மலமல. அடுத்து அடுக்கு தொடர். அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதை அடுக்கு தொடர் என்பர். அடுக்கு தொடரில் பலமுறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. எடுத்துக்காட்டுக்கு பாம்பு பாம்பு பாம்பு, எங்கே எங்கே, இல்லை இல்லை, பிடி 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 பிடி. அடுத்து அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்க்கலாம். அடுக்கு தொடர் சொற்களை பிரித்தால் பொருள் தரும். இரட்டை கிளவியில் சொற்களை பிரித்தால் பொருள் தராது. அடுக்கு தொடரில் ஒரே சொல் 2 முதல் 4 முறை வரை அடுக்கி வரும். இரட்டை கிளவியில் ஒரு சொல் 2 முறை மட்டுமே வரும். அடுக்கு தொடரில் சொற்கள் தனித்தனியே நிற்கும். இரட்டை கிளவியில் சொற்கள் இணைந்தே நிற்கும். அடுக்கு தொடரில் விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருட்கள் காரணமாக வரும். எடுத்துக்காட்டுக்கு பாம்பு பாம்பு. இரட்டை கிளவியில் வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வரும். எடுத்துக்காட்டு மலமல. புக் பேக் கொஸ்டின். பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது எதுனா பொருளாகு பெயர். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது சினையாகு பெயர். மழை சடச்சடவென பெய்தது இத்தொடரில் அமைந்துள்ளது எதுனா இரட்டை கிளவி. அடுக்கு தொடரில் ஒரே சொல் 4 முறை அடுக்கி வரும். சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். டேஸ் அவர் எளிமையை விரும்பியவர். இதில் உள்ள இணைப்பு சொல் எதுனா ஏனெனில். நான் இனிய சொற்களை பேச வேண்டும். டேஸ் துன்பப்பட நேரிடும். இதில் உள்ள இணைப்பு சொல் எதுனா இல்லை என்றால். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. டேஸ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இதில் அதனால், ஆகையால் ஏதாவது ஒரு இணைப்பு சொல்ல பயன்படுத்தலாம். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். டேஸ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இதில் உள்ள இணைப்பு சொல் எதுனா எனவே. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இதில் உள்ள இணைப்பு சொல் எதுனா ஏனெனில். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஸ் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இதில் உள்ள இணைப்பு சொல் எதுனா மேலும். இது எல்லாமே புக் பேக் கொஸ்டின் தான். நூலகத்தில் இருப்பவை எதுனா நூல்கள். நூல்கள் நிறைந்துள்ள இடம் எதுனா நூலகம். உலக பொதுமறை எதுனா திருக்குறள். புரட்சி கவிஞர் யாருன்னா பாரதிதாசன். முனைப்பாடியார் இயற்றியது அறநெறிச்சாரம். நீதிநெறி விளக்கம் பாடியவர் யாருன்னா குமரகுருபரர். குற்றால மலை வளத்தை கூறும் நூல் எது? குற்றால குறவஞ்சி. சுரதா என்பதன் விரிவாக்கம் சுப்பிரமணியதாசன். குற்றால குறவஞ்சியை பாடியவர் யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். மழை சடசடவென பெய்தது. பறவைகள் படபட என பறந்தன. ரயில் தட தட என ஓடியது. மரக்கிளை மடமட என முறிந்தது. அடுத்து கலைச்சொல் விளக்கம். சமயம் ரிலிஜியன், எளிமை சிம்பிளிசிட்டி, ஈகை சேரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, கொள்கை டாக்ட்ரின், தத்துவம் பிலாசபி, நேர்மை இன்டெகிரிட்டி, வாய்மை சின்சியரிட்டி, உபதேசம் பிரீச்சிங், வானியல் ஆஸ்ட்ரானமி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.